வணக்கம் நண்பர்களே, biggboss season 9 இறுதிப் போட்டிகள் கொஞ்சம் விறுவிறுப்பை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. எதிர்பாராதது எதிர்பாருங்கள் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் 4 இறுதிப் போட்டியாளர்களில் ஒருவர் இன்றைய தினம், அதாவது மிட் வீக் எவிக்ஷனில் வெளியேறி இருக்கிறார். அது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அரோரா தான். கடந்த வாரங்களில் gana vinoth அவர்களை பணப்பட்டி எடுக்க வைத்து வெளியேற்றினார் என்று சொல்லி பெரிய விமர்சனம் இவர் மீது வைக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலோ என்னவோ தெரியவில்லை, இந்த வாரம் மிட் வீக் எவிக்ஷனில் அரோரா வெளியேறியிருக்கிறார். தற்பொழுது 3 போட்டியாளர்கள் எஞ்சியிருக்கிறார்கள். திவ்யா, சபரி, விக்ரம் இந்த 3 போட்டியாளர்கள் தற்பொழுது காணப்படுகிறார்கள். இந்த 3 போட்டியாளர்களில் யார் அந்த பிக் பாஸினுடைய மகுடத்தை சூடப் போகிறார்கள் என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் யாருமே இந்த ஒரு மிட் வீக் எவிக்ஷனில் அரோரா செல்வார் என்று சொல்லி யாருமே எதிர்பார்க்கவில்லை. நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருந்தது. இப்போ சனல் கூட அவருக்கு ஆதரவாக இருக்கலாம் என்று சொல்லி நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் அவர் வெளியேறி இருக்கிறார். இன்றைக்கு கூட பிக் பாஸுக்கு கவினும் சாண்டி மாஸ்டரும் வருகை தந்திருந்தார்கள்.